Hi friends, welcome back to our channel. நம்மளோட உடல்லையோ இல்ல முகத்திலையோ மரு கருப்பு மச்சம் வந்தா நம்ம எல்லாருமே டென்ஷன் ஆயிடுவோம் இல்லைங்களா? இன்னும் சொல்லணும்னா அதை ரிமூவ் பண்றதுக்கு நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம். ரிமூவ் பண்ணாலும் அது திருப்பி திருப்பி வர்றதை பார்த்துட்டு நமக்கு இன்னும் டென்ஷன் ஆகும். கரும்புள்ளிகள், முகப்பரு, மரு, கருப்பு மச்சம் இதெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு டென்ஷன் ஆகாதீங்க. இதுக்காக இந்த சின்ன ரெமடியை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க மரு முழுவதுமா நிரந்தரமா உதிர்ந்து விழுந்துரும். கருப்பு மச்சம், பிக்மெண்டேஷன் கூட கண்டிப்பா குறைஞ்சிரும். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், மரு அதாவது ஸ்கின் டேக் நம்ம உடம்புல சாதாரணமா ஏற்படக்கூடிய ஒண்ணுதான். இதனால பெருசா ஒண்ணும் நோய் இல்லாட்டியும் அது நம்ம முக அழக கெடுக்குதே அப்படின்னு நம்ம எல்லாருமே வருத்தப்படுவோம். இந்த ஸ்கின் டேக் கால்ல, கையில, முகத்துல, கழுத்துல, மூக்குக்கு பக்கத்துல அதிகமா இருக்கும். இந்த ஸ்கின் டேக்கை நம்ம கையை வச்சு ரிமூவ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணோம்னா ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த ஸ்கின் டேக் ஒரு வகையான இன்ஃபெக்ஷனால வருது. இது எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மென்டல் ஸ்ட்ரெஸ், நம்ம பாடியில சரியான அளவு இம்யூனிட்டி இல்லாட்டி கூட இந்த ஸ்கின் டேக் வரும். இந்த பிரச்சனை ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமா இருக்குது. எதுக்குன்னா ஹார்மோனல் இன்பேலன்ஸ் ஏற்படுறப்போ இந்த விதமான ஸ்கின் டேக்ஸ் ஏற்படுது. இந்த ஸ்கின் டேக் வலியே இல்லாம உதிர்ந்து விழுறதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி இருக்குது. அது என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நேச்சுரலா ஸ்கின் டேக்கை உதிர வைக்கிறதுக்கு இந்த ரெமெடி ரொம்ப அற்புதமா வேலை செய்யுது. அதுக்கு முன்னாடி எங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. இந்த ரெமடிக்காக ஒரு வெத்தலையை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கால் வாசி இருக்கிற மாதிரி கட் பண்ணி தனியா எடுத்துக்கிடணும். இப்ப வீடியோல பாக்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி. இதுக்காக நம்ம வெத்தலைக்கு பயன்படுத்துவோம் இல்லையா சுண்ணாம்பு, அந்த பேஸ்ட்டை கொஞ்சமா எடுத்துக்கணும். உங்க வீட்டுல ஒருவேளை சுண்ணாம்பு பவுடரா இருந்துச்சுன்னா நீங்க அது கூட கொஞ்சமா தண்ணியை கலந்து இந்த மாதிரி பேஸ்டா பண்ணிக்கிட்டு கூட பயன்படுத்தலாம். ஆனா ஃப்ரெஷ்ஷான சுண்ணாம்பு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இப்ப இந்த பேஸ்ட்டை உங்களுக்கு முகத்துல எந்த இடத்துல எல்லாம் ஸ்கின் டேக் இருக்குதோ இந்த வெத்தலை காம்பை வச்சு இந்த பேஸ்ட்டை அந்த ஸ்கின் டேக் இருக்கிற இடத்துக்கு மேல அப்ளை பண்ணணும். நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த சுண்ணாம்பை வந்து நம்ம கையை வச்சோ இல்ல டூத் பிக்கை வச்சோ வைக்க கூடாது. வெத்தலையோட நுனி காம்பை பயன்படுத்தி தான் வைக்கணும். அது என்ன, ஏன் வெத்தலையோட காம்பை வச்சு வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஏன்னா வெத்தலையோட காம்புல இருக்கிற ரசமும் சுண்ணாம்பும் கலந்து நம்ம ஸ்கின் மேல இருக்கிற மருவை உதிர வைக்குது. அதுக்காக தான் நம்ம இதுல வெத்தலையோட காம்பை பயன்படுத்துறோம். இந்த ரெமடி அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா மரு உதிர்ந்து விழுந்துரும் இல்லையா, அதுக்கப்புறமா அந்த மச்சம் போறதுக்கு தேன் கொஞ்சமா லெமன் ஜூஸ் கலந்து அந்த பேஸ்ட்டை அந்த இடத்துல வச்சுட்டீங்கன்னா அந்த தடம் கூட இல்லாம மறைஞ்சிரும். உங்க வீட்டுல தேன் லெமன் ஜூஸ் இல்லாட்டி ஆலோவேரா ஜெல் இருக்கும் இல்லையா, அதை கூட அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எங்கேயாவது அடிபட்டு வலி வீக்கம் இருந்துச்சுன்னா இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ரெமடியை தாராளமா ஃபாலோ பண்ணலாம். இதுக்காக நீங்க எத்தனையோ ரெமடிஸை ஃபாலோ பண்ணிருப்பீங்க. இந்த ரெமடியை பார்த்துட்டு ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா நீங்களே பெஸ்ட் ரிசல்ட்டை பார்ப்பீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவா இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.